வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இரண்டு நாள்களுக்கு முன்பு கருஞ்சட்டை பதிப்பகத்தில் நூல்களை வாங்குவதற்காக வந்த நண்பர்கள் இருவர் என்னை சந்தித்து பேசினார்கள். இரண்டு பேரும் ஈழத்தில் பிறந்தவர்கள். ஒருவர் சுதமலையில், இன்னொருவர் யாழ்ப்பாணத்தில். அவர்களில் சுதமலையில் பிறந்தவர் இப்போது கனடா நாட்டில் டொரண்டோ நகருக்கு அருகில் உள்ள ஒரு ஊரில் இருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்காரர் அங்கேயே இருக்கிறார். அவரை பார்த்து யாழ்ப்பாணம் இப்போது எப்படி இருக்கிறது என்று கேட்டேன். நோர்மல், இயல்பாய் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும் என்றார். இயல்பாக இருக்கிறது என்றால் எப்படி சொல்லுகிறீர்கள்? ஒன்றுமில்லை, பள்ளிக்கூடம் இயங்குகிறது, கோயில்கள் திறந்திருக்கின்றன, கடைவீதி இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் இராணுவ வீரர்கள் எல்லாம் இப்போது இல்லையா என்று கேட்டேன். ஏன் இல்லை? கடைவீதியில், பள்ளிக்கூடத்துக்கு அருகில் எல்லா இடங்களிலும் மிஷின் கன்னோடு ஆமி இப்போதும் நின்று கொண்டுதான் இருக்கிறது என்றார். அந்த இயந்திர துப்பாக்கிகளோடு அவர்கள் நின்று கொண்டிருப்பதை எப்படி இயல்பு என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டால் பழகி போய்விட்டது என்று அவர் கூறினார். சாதியெல்லாம் இப்போது இல்லைதானே என்றேன். யார் சொன்னது? அதெல்லாம் அப்படியே தான் இருக்கிறது, சரியாய் சொன்னால் இன்னும் கூடுதலாக இருக்கிறது என்று சொன்னபோது எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவர் மேலும் சொன்ன சில செய்திகளும் நமக்கு கவலையைத்தான் தந்தன. யாழ்ப்பாணம் இயல்பாக இருக்கிறது என்கிறார்கள்.